நடிகர் சங்கம்ன்றது ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் தமிழ்நாட்டில். இப்போ வடிவேல் எதாவது பேசினாருன்னா கன்னியாகுமரி கடைசி வரைக்கும் போய் ரீச் ஆகும். வடிவேலில் அப்பாவி பாவம். வடிவேலுக்கெல்லாம் வந்து இன்னும் அந்த கிராமத்து மனநிலையில் தான் இருக்கார். ஆனால் அவர் தொட்டு இருக்க உயரம் வந்து மிகப்பெரிய உயரம். வடிவேல் ஒரு மாஸ்டர் மைண்டு, சைக்காலஜிஸ்ட். படித்தா மட்டும்தான் ஒருத்தர் சைக்காலஜிஸ்டாவோ இல்லை ரிசர்ச்சராக வர முடியாது. வடிவேல் ஒரு பெரிய ரிசர்ச்சர். அதனால தான் வடிவேலை இன்றைக்கி வரைக்கும் டாப் அஃபீஷியல்ஸ், மினிஸ்டர்ஸ் கூட, மத்திய அமைச்சர்கள் ரயில் வடிவேலை கோடிட்டு காட்டுறாங்க. ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டாராக இருந்த பாகவதர் இப்போ யாராவது பேசுகிறாங்களா?
இல்ல பேச.
999% பேச மாட்டாங்க. ஆனால் வடிவேல் பேசப்படுவார் இன்னும் 50 வருஷத்துக்கு. சோசியல் மீடியா அப்படின்றது வடிவேலை விட 1000 மடங்கு செல்வாக்கும் சக்தியும் படைத்ததாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள், உருவாக்கி கொண்டிருக்கிறது. இப்போயே அது வடிவேலை விட 1000 மடங்கு செல்வாக்கு படைத்தா இப்போ இருக்குது. இன்னும் 10,000 மடங்கு 1,00,000 மடங்கு போயிடும். யாரோ ஒரு லேடியை அவங்களால் உட்கார வைக்க முடியுது. யார்? சோசியல் மீடியாக்காரங்களால் எங்கேயோ இருந்த ஒரு லேடியை கொண்டு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்க முடியுது ஒரே நாளில்.
ஆமா.
எந்த ஒரு தனி நபரையுமே அவரோட பெர்மிஷன் இல்லாமல் பேட்டி எடுக்கக்கூடாது.
ம்.
அவர் ஓகேன்னு சொன்னால் தான் எடுக்கணும். ஆனால் அந்த கல்ச்சர் இந்தியாவில் கிடையாது.
ம்.
யார்கிட்ட வேணாலும் மைக்கை நீட்டுறது தான் நம்ம கல்ச்சர். உங்களை அழிப்பதற்கு ஒரு பெரிய பூதம் தயாராக இருக்கு.
ம்.
நீங்கள் வந்து 10 யூடியூப் வச்சுருக்கவங்கள குறை சொல்லி பேசு. இந்த 10 பேர் இல்லைன்னா இன்னொரு 10 பேர் வருவான். அந்த 10 பேரை நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னா இன்னொரு 10,000 பேர் வருவான்.
வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்மா.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடிகர் சங்கத்தோட பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அதில் வந்து நடிகர் வடிவேலு அவர்கள் ஒரு பயங்கரமான ஒரு விமர்சனத்தை சொல்லியிருக்காரு. ஒரு 10 பேர் தான் சினிமாவை அழிக்கிறாங்க, யூடியூப்ல தப்பு தப்பாக பேசிட்டு எங்களை பற்றி ரொம்ப தப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க, இதை முதல்ல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வடிவேலு அவர்கள் யூடியூப் சேனல்கள் மீடியாக்கள் மேலே ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இது வந்து அவர்களோட இன்டர்னல் மீட்டிங் ஒன்று. முதல்ல அந்த காலத்தில் நாங்கள் வந்து பிரிண்ட் மீடியாவில் இருக்கும்போதும் சரி, ஸோ இது விஷுவல் மீடியாவில் இருக்கும்போதும் சரி, உள்ளுக்குள்ளே நடக்கிறத, உள்ளுக்குள்ளே ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்குது அப்படின்னா அது நடிகர் சங்கத்துக்கானது, நடிகர்களுக்கானது.
ம்.
அவங்க உள்ளுக்குள்ளே என்ன வேணாலும் பேசிக்குவாங்க. அதை வந்து என்னென்னா வீக்லியில் இருக்கவங்க யாரையுமே உள்ளே விட மாட்டாங்க. அது நீங்கள் வந்து இவங்க கமலஹாசன் இருந்த காலமாக இருக்கட்டும், அந்த பீரியடில் விஜயகாந்த் அவர்கள் இருந்த காலமாக இருக்கட்டும், சரத்குமார் அவர்கள் இருந்த காலமாக இருக்கட்டும், அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரையுமே உள்ளே விட மாட்டாங்க. எக்ஸப்ட் வந்து பத்திரிகையாளர்கள் எவ்வளோ மூத்த பத்திரிகையாளர் சினிமாவில் எவ்வளோ நாள் இருந்தாலும் அவர்களுடைய பர்சனல் அது, அதனால் அதுக்குள்ளே பேசிக்குவாங்க. அதில் வந்து சில தகவல்களை வாங்கி சிறு சிறு நடிகர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களும் பத்திரிகையிலையும் இருப்பாங்க, இதுலேயும் இருப்பாங்க. அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. இல்லை பத்திரிகையாளர் தொடர்பு இருந்தவங்களாம் இருப்பான், இல்லை ஒரு ஒரு ஜேர்னலிசம் நாலேஜ் உள்ள ஆளாக இருப்பாங்க. அவங்ககிட்ட தகவலை கறப்பாங்க. என்ன பேசினார் இவர், என்ன பேசினார் கமல், என்ன பேசினார் ரஜினி, என்ன பேசினார், அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதை யார் போடுவான்னா ரெகுலர் மீடியாவில் போட மாட்டாங்க, பேப்பர்லேயும் போட மாட்டாங்க, டிவிலையும் போட மாட்டாங்க.
ம்.
அதை யார் போடுவான்னா வீக்லீஸில் போடுவாங்க. ரைட்டா?
ஆ.
இது ஒரு காலம். ஏன்னா இது முழுக்க முழுக்க எதுவாக இருந்தாலும் அது வந்து பர்சனல். அது வந்து அதாவது நீங்கள் அமெரிக்காலேயும் சரி பிரிட்டன்லேயும் சரி, இப்போ பிபிசிலாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். நாங்கள் பிபிசியில் ட்ரைனிங் படித்த காலத்தில் என்னென்னா, எந்த ஒரு தனி நபரையுமே அவரோட பர்மிஷன் இல்லாமல் பேட்டி எடுக்கக்கூடாது.
ம்.
அவர் ஓகேன்னு சொன்னால் தான் எடுக்கணும். ஆனால் அந்த கல்ச்சர் இந்தியாவில் கிடையாது.
ம்.
யார்கிட்ட வேணாலும் மைக்கை நீட்டுறது தான் நம்ம கல்ச்சர். அவங்க யார்கிட்ட வேணாலும் மைக்கை கூட பர்மிஷன் இல்லாமல் நீட்ட மாட்டாங்க. செட் பண்ணி வைப்பாங்க, கூப்பிடுவாங்க. அவர் பேச தயாராக இல்லைன்னா இது பண்ணிடுவாங்க, அதையும் போட்டுருவாங்க, பேச தயாராக இல்லைன்னு போட்டுருவாங்க. ஸோ இது இன்டர்நேஷ்னல் பாலிசி வேறு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த காலத்தில் இருக்கும்போது இப்போ சோசியல் மீடியா வேறு உள்ளே வருது. சோசியல் மீடியா உள்ளே வந்தவுடனே எல்லாமே நம்ம போட ஆரம்பிச்சிட்டாங்க. மார்க்கெட்டில்
மொபைல் உள்ள எல்லாருமே இன்னைக்கு ஜேர்னலிஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு.
மொபைல் ஜேர்னலிஸ்ட்டு எல்லாருமே, வீடியோகிராஃபர் எல்லாமே அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து காலத்தின் மாற்றம், காலத்தின் கட்டாயம். இதை யாரும் தடுக்கவே முடியாது. சரியா? தடுக்கவே முடியாது. எந்த அரசாங்கங்களே தடுக்க முடியல. புரியுதா? இப்போ ஒரு அரசாங்கம் தடுக்குது, ஒரு நாடு இராணுவம் வச்சுருக்கு, காவல்துறை வச்சுருக்கு, அதிகாரிகளை வச்சுருக்கு. அந்த நாடே இவர்களை தடை செய்யும் போது அந்த பிரதமரே கவிழ்த்தப்படுறார். முன்னாள் பிரதமர் மனைவி தீ வச்சு கொளுத்தப்படுறாரு. யாரோ ஒரு லேடியை அவங்களால் உட்கார வைக்க முடியுது. யார்? சோசியல் மீடியாக்காரங்களால்.
ஆமா.
எங்கேயோ இருந்த ஒரு லேடியை கொண்டு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்க முடியுது ஒரே நாளில். ஸோ இதுதான் சோசியல் மீடியா அப்படி பவர் அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டு இதற்காக தான் சோசியல் மீடியாவே ஆரம்பிக்கப்பட்டது. பவரை கேப்சர் பண்ணுறது, அதுவும் உலகம் பூரா. அது நீ போக போக தெரிஞ்சுக்குவாங்க. இப்போதைக்கு சில பேர் அதை பற்றி பேச மாட்டாங்க. ஸோ என்னென்னா நடிகர் சங்கம்ன்றது ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் தமிழ்நாட்டில். இப்போ வடிவேல் எதாவது பேசினாருன்னா கன்னியாகுமரி கடைசி வரைக்கும் போய் ரீச் ஆகும், வைரல் ஆகும். விஷால் எதாவது பேசினாருன்னா கடைசி வரைக்கும் போய் வைரல் ஆகும். ஏன்னா ஸோ இப்படிப்பட்டவர்கள் இவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான்
ம்.
செல்வாக்கு. இப்போ இவர் பேசுகிறாரு அப்படின்னா நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க, சில மீடியாவில் அந்த வீடியோவாக போட்டிருப்பாங்க, பைட்ஸாக போட்டிருப்பாங்க, விஷாலோட பைட்ஸ் போட்டிருப்பாங்க, வடிவேலோட பைட்ஸ் போட்டிருப்பாங்க. இது எங்கே வரைக்கும் போகும் அப்படின்னா இந்த இது முட்டுக்காடு இந்த பக்கம் வந்து தடாவை தாண்டாது, அந்த பக்கம் போனால் கடல், கன்னியாகுமரி வரைக்கும் தான் போகும். ஸோ இவர்கள் வந்து இந்த மண்ணில் செல்வாக்கானவர்கள், மக்களுக்கு தெரிந்தவர்கள். இதெல்லாம் உடைத்து இதெல்லாம் காலி பண்ணி சாதாரண ஆளை உங்களை விட இன்ஃப்ளூயன்ஸ்லாம் கொண்டு வரோம்னு சொல்லி தான் சோசியல் மீடியா இறங்கியிருக்கேன். அதுதான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. நான் சொல்லிட்டேன், இப்போ விஷால் பேசுகிறாப்புல, ரைட்டு, வடிவேல் பேசுகிற வடிவேல்லாம் அப்பாவி பாவம். வடிவேலுக்கெல்லாம் வந்து இன்னும் அந்த கிராமத்து மனநிலையில் தான் இருக்கார். ஆனால் அவர் தொற்று இருக்க உயரம் வந்து மிகப்பெரிய உயரம். இன்றைக்கி வடிவேலுடைய ஒரு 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 இப்போ என்னோடய இதில் ஃபுல்லாகவே வடிவேலை பற்றி பேசுவேன். நான் ஒரு மதுரைக்காரர். மதுரையில் நடந்த சம்பவங்களை அந்த ஸ்டைலு சில கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து உலகளாவிய ஒரு ரீச்சு கொண்டு போனவர் வடிவேல் தான். வடிவேல் ஒரு மாஸ்டர் மைண்டு, சைக்காலஜிஸ்ட். படித்தா மட்டும்தான் ஒருத்தர் சைக்காலஜிஸ்டாவோ இல்லை ரிசர்ச்சராக வர முடியாது. வடிவேல் ஒரு பெரிய ரிசர்ச்சர். அதனால தான் வடிவேலை இன்றைக்கி வரைக்கும் டாப் அஃபீஷியல்ஸ், மினிஸ்டர்ஸ் கூட, மத்திய அமைச்சர்கள் ரயில் வடிவேலை கோடிட்டு காட்டுறாங்க கமெண்ட்டை.
ம். ம்.
புரியுதா? அந்த அளவுக்கு வடிவேல் ரீச் ஆகிட்டாப்புல.
ஆமா.
ஸோ இந்த சோசியல் மீடியா யாருன்னு பார்த்தா வடிவேலை விட 1000 மடங்கு பெரியது. நம்ம கிடையாது. இந்த உமாபதியோ இல்லை நீங்களோ இல்லை உங்கள் சேனலோ இல்லை என் சேனலோ பெருசு கிடையாது.
ஆமாமா.
சோசியல் மீடியா அப்படின்றது வடிவேலை விட 1000 மடங்கு செல்வாக்கும் சக்தியும் படைத்ததாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள், உருவாக்கி கொண்டிருக்கிறது. இப்போயே அது வடிவேலை விட 1000 மடங்கு செல்வாக்கு படைத்தா இப்போ இருக்குது. இன்னும் 10,000 மடங்கு 1,00,000 மடங்கு போயிடும் இருக்குது. ஸோ இவர்கள் அப்பாவிகள் என்ன சொல்கிறாங்க வைக்கிறாங்க. இவர்கள் வந்து என்னென்னா இந்த மாதிரியான பாதிப்பு வருது, பர்சனல் அட்டாக் இருக்குது அப்படின்றது உண்மைதான். சரியா? இருக்குது அப்படிங்கும்போது இவர்கள் இதெல்லாம் செய்யலாமா? பர்சனல் அட்டாக் ஏன் வருது அப்படின்னா,
ம். சொல்லுங்க.
அந்த விஷயம் நீங்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு நபரை போய் தோண்டி ஒரு இடத்துல போடுறதுன்றது தப்பு. இவருக்கு இவருக்கு பொண்டாட்டிக்கு நேற்று சண்டை போட்டுருந்தாங்க தெரியுமா, ரோட்டில் போகும்போது கடையில் பிரச்சனை அப்படின்னு போடுறது மிகப்பெரிய தவறு. அது ஒருத்தரோட பர்சனல். அதே நேரத்தில் அந்த 2 பர்சனும் கோர்ட்டுக்கோ நீதிமன்றத்துக்கோ இல்லை பப்ளிக்லேயோ வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லும்போது அதை விமர்சனம் பண்ணுவதை யாரும் தடுக்க முடியாது.
ம்.
இது வேற, அது வேற.
அது
புரியுதா? திடீர்னு வடிவேலுக்குள்ளே போய் அவர் ஃபேமிலியை பற்றியோ இதை பற்றியோ போகிறாங்கன்னா அது மாபெரும் தவறு. அவர் முழுக்க முழுக்க ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தில் தலையிடுறது பெரிய அஃபென்ஸ் அது. அதே நேரத்தில் இப்போ வேற ஒருத்தர், இப்போ வடிவேலு இன்னொருத்தர் மேலே கேஸ் போட்டார், இன்னொருத்தர் வடிவேலு மேலே கேஸ் போட்டார்.
ஆமாமா.
போடும்போது அது பொது இடத்துக்கு வரும்போது அதை வந்து விவாதிப்பது தவறில்லை. அதை வந்து நல்ல விதத்தில் விவாதிக்கணும். நல்ல விதத்தில் பேசுகிறது தப்பு இல்லை. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்கள் அந்த மாதிரி ஆயிடுச்சு. பர்சனல் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி காரை பிடிங்கிட்டு துரத்தி விட்டா அனாதையாக இருந்தேன்னு ஒருத்தர் வந்து சொல்கிறாருங்கும் போது அதுடைய இது என்னன்றதை பேசுகிறதுக்கோ அதை தேடுறதுக்கோ தப்பு கிடையாது. ஆனால் நம்மளாக போய் இவன் பொண்டாட்டியை காரை பிடிங்கிட்டு துரத்தி விட்டுருச்சுன்னு சொன்னோம்னா தப்பு, அவ்வளோதான்.
ம்.
புரியுதா?
ஓகே.
ரெண்டு கேரக்டர் தான், ஒன்று நாய், இன்னொன்று மனுஷன்.
ம்.
நாய் மனுஷனை கடிச்சா நியூஸ் இல்லை, அதே மனுஷன் பக்கத்தில் இருக்க நாயை கடிச்சு வச்சிட்டானா நியூஸ். இதுதான் இந்த ஒரு வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
Okay sir. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம் இதில் பார்க்கப்படுது. யூடியூப் சேனல்கள் இந்த மாதிரி விமர்சனம் செய்கிறவங்க, சினிமாவை பற்றி பேசுகிறவங்க, இவங்க எல்லாரும் தான் சினிமாவை அழிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
அது அவர்களுடைய கருத்தாக தான் நம்ம பார்க்கலாம்.
ம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வடிவேலை அழிக்க முடிஞ்சுதா?
இந்த நூற்றாண்டில் வடிவேலை ஒன்றுமே பண்ண முடியாது. வடிவேலையும் வடிவேல் இப்போ போயிடுச்சு, 25-30 வருஷம் போயிடுச்சு. இன்னொரு 25 வருஷத்துக்குனாலும் வடிவேல் பேசப்படுவார்.
அவரோட அவரோட காமெடிகள் நின்னு பேசும்.
ஆமாம், பல நடிகர்கள், மூத்த நடிகர்கள், பெரிய ஆட்கள்லாம் காணாமல் போயிட்டாங்க. அவர்களை பற்றி பேச்சு இந்த 25 வருஷத்தில் நின்றுச்சு, குறைந்து விட்டது. 35 வருஷம் தான் தாங்கியிருக்கு அப்படின்னு தான் போயிட்டுருக்கு. ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டாராக இருந்த பாகவதர் இப்போ யாராவது பேசுகிறாங்களா?
இல்ல பேசும்.
999% பேச மாட்டாங்க. ஆனால் வடிவேல் பேசப்படுவார் இன்னும் 50 வருஷத்துக்கு. என்ன பேசப்படுவார்.
ம்.
அவருடைய காமெடிகளும் அவருடைய எல்லாமே நான் பல இன்டர்நேஷ்னல் விஷயத்தில், ட்ரம்ப் விஷயத்தில் கூட வடிவேலோட காமெடியை கோடிட்டு காட்டுவேன்.
ம்.
புரியுதுங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அது சைக்கலாஜிக்கலாக வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல் காமெடி.
ம்.
அது காமெடி கிடையாது, தட்ஸ் இது என்ன, அது ஒரு பேட்டர்னாக ஒரு இதாக செட் பண்ணிட்டார் வடிவேல். இப்போ வந்து என்னென்னா, ட்ரம்ப் விஷயத்தில் கூட நான் ஒரு உதாரணத்துக்கு வடிவேல் காமெடியை சொல்லுவேன். கடையை அடைச்சிட்டு ஓடினான்னா அவன் நமக்கு அடிமை, துரத்துனானா நமக்கு அடிமை.
ம்.
இதுதான் ட்ரம்ப்போடைய இன்றைய பாலிசி.
பாலிசி.
சைனாக்கு 100% போட்டு வரி ஒரே நாளில் 75, 100, 150, 200% அவனுக்கு வரின்னு போட்டான் ட்ரம்ப். ஏறி அடித்தவொடனே சைனா அப்படி இறங்கி 50க்கு வந்துட்டான். இதெல்லாம் வடிவேல் காமெடியோட இதாக நான் சொல்லியிருக்கேன் கடந்த காலத்தில்.
ம்.
ஏன்னா அடிச்சுட்டு அடிக்கிறான், ஓடினான்னா அவனுக்கு நம்ம அடிமை, அவன் நமக்கு அடிமை, துரத்துனானா நம்ம அடிமை. இதுதான் சைனாக்கும் யூஎஸ்க்கு நடந்தது. இது பேசிக் கான்செப்ட், வடிவேலுடைய கான்செப்ட். இப்போ நம்ம இந்தியாவை பற்றி நான் பேசியிருப்பேன். என்ன பேசியிருப்பேன்னா, ஓடுனா அவன் நமக்கு அடிமை, விரட்டினானா நம்ம நமக்கு அடிமை. ஆனால் ஜி நடுவில் கடையை அடைச்சி நின்று முறைச்சி பார்க்குறாரு அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லியிருப்பேன்.
ஓகே.
எதுனா, இவன் ஓடிட்டானா இவனை அடித்து துரத்திடலாம், துரத்துனானாலும் நம்ம என்னான்னு பார்த்துக்கலாம். ஆனால் கடையை அடைச்சிட்டு நின்று நம்மளை முறைச்சி பார்க்குறான்னா இவன் என்ன பண்ணுவான்னு தெரிலன்றது தான் ஜியோட ட்ரெண்டு ஸ்டாண்டுன்னு சொல்லியிருக்கோம் நம்ம. அதனால தான் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் பெருசாக ஒன்றும் நடக்கலைன்ற காரணம் ஜி ரியாக்ஷன் கொடுக்கலன்றது தான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து பல சர்வதேச விஷயங்களோட கூட வடிவேலை பொருத்தி பார்க்க வேண்டிய ஒரு இது இருக்குது. அப்படி இருக்கிற வடிவேலுக்கு வந்து எதிரி வந்து சோசியல் மீடியா கிடையாதா வடிவேலுக்கு சொல்லிக்கிறோம் நம்ம. என்னென்னா, உங்களை அழிப்பதற்கு ஒரு பெரிய பூதம் தயாராக இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து 10 யூடியூப் வச்சுருக்கவங்கள குறை சொல்லி பேசு. இந்த 10 பேர் இல்லைன்னா இன்னொரு 10 பேர் வருவான். அந்த 10 பேரை நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னா இன்னொரு 10,000 பேர் வருவான். ஏன்னா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து இந்த 10 வருஷத்தில் ஒரு உச்சத்தை எட்டியிருக்கு இன்றைக்கி. அதனால் பேசுகிறவனை நீங்கள் அழிக்க, கண்டென்ட் அழிக்க முடியாது. இப்போ உங்களை தூக்கிட்டு இன்னொருத்தரை போடலாம், நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போயிடுவீங்க, அதே கண்டென்ட் தான் அவன் பேசுவான்.
ஆனா கன்டென்ட் அதே இடத்துல தான் இருக்கும்.
ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார், அப்புறம் வந்து நடிகர் சங்கம் சார்பாகவும் சரி, தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த யூடியூப் சேனல்கள் தான் படத்தை ஓட விடாமல் பண்ணுறாங்க. டக்குன்னு முத நாளே ரிவ்யூ பண்ணுறாங்க. முத நாளே அதை பற்றி அந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிற போது பொதுமக்கள் முடிவு பண்ணணும், நீங்கள் ஏன் முடிவு பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சு இந்த கங்குவா படம் டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் யாருமே தேட்டர்ஸ்குள்ளே அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து யூடியூப் சேனல்களில் வைக்கப்பட்டது. ஸோ ஆனால் அதை தாண்டியும் திரும்ப வந்து உள்ளக்குள்ளே போய் இன்றைக்கி ரிவ்யூ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது எந்த விதமான பார்வையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்குவா படம் நல்ல படமா அப்படின்றத விஷால் இருக்கார் தலைவர், விஷாலே சொல்லட்டுமே.
ம். ம். ம்.
படம் சூப்பர் படங்க, என்ன ஆக்ஷனுங்க, என்ன இதுங்க, படம் பார்க்க பார்க்க அடுத்து என்ன அடுத்து என்ன பேசிக்காக தெரியலையா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டு. கன்னடத்தில் ஒரு இன்டீரியரில் இருக்கக்கூடிய ஒரு கதையை வச்சு, ஒரு கிராமத்தில் சாமியாட்டம் ஆடுற ஒரு கதையை வச்சு எடுக்கிறான். அதை இங்கே கொண்டாடுறாங்க, நாடு முழுவதும் வசூலாகுது. அந்த படம் 10 கோடி கூட செலவு பண்ணாத ஒரு படம். கடந்த வருடத்துக்கு முந்தின வருடம் வந்த காந்தாரா வந்துச்சு.
ஆமாம், வந்துச்சு காந்தாரா.
அதை எப்படி ஓடுச்சு அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கு விமர்சனம் போடல, இவங்க விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா, நல்ல படம் எந்த விமர்சனம் போட்டாலும் தாண்டி ஓடும். நீங்கள் ஓவராக ஊற்றுறீங்க பாருங்கள், ஒன்றுமில்லாத குப்பையை எடுத்து வச்சுட்டு 1000 கோடி வசூல் 500 கோடிங்கும் போது எதிர்த்தரப்பு கடுப்பாயிடுவான். இது வந்து சைக்கலாஜிக்கலாக உள்ளது தான். என்னடே என்னமோ டுபாகூர் படத்தை வச்சுட்டு 1000 கோடின்றீங்க, 500 கோடின்றீங்க, இருடா இப்போ அடிக்கிறேன் பாருடா உடனே 1000 கோடியாக வசூல் பண்ணுறேன். குப்பை படம் ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் கூட உட்கார முடியல, இந்த படத்தை வச்சுட்டு 1000 கோடி வசூல் நீ பீலா விடுறியா? நீ மீடியா கையில் இருக்குன்றதுக்காக, டிவி கையில் இருக்குது, உன்ட காசு இருக்குன்றதுக்காக ஒரு பெரிய ஒரு ஆடியோ லான்ச்சு, பெரிய வீடியோ லான்ச்சு, போஸ்டர் லான்ச்சு, இதெல்லாம் வச்சு மக்களை ஏமாற்றி மக்கள்கிட்ட கொள்ளையடிக்க பார்க்குறீங்களா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் நினச்சிருக்கோம்.
ம்.
இப்படின்ற ஒரு தரப்பு இருக்குல்ல, ஒரு தரப்பு.
ம்.
நான் பாரு சாதாரண ஒரே கேமரா 40-50,000 ரூபா ஸ்டாண்டை போடுறேன், ஒரு லைட்டு 5000 ரூபா, ரெண்டையும் போட்டு உன் 1000 கோடி கனவுல மண்ணை போடுறேன்னா இல்லையா பாருன்னு ஒரு குரூப் இருக்குது. அப்போ நீங்கள் முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம கரெக்டான ஆளான்னு நம்ம பார்க்கணும். ஒன்றும் இல்லாத ப்ராடக்டை வச்சு நீங்கள் வந்து 200 ரூபா டிக்கெட் வாங்குவீங்க, ஒன்றும் இல்லாத ப்ராடக்டை வச்சு 1000 கோடி வசூலாகும்னு சொன்னீங்கன்னா, ஏன் விஷால் அவர்களுடைய படம் ஓடலையா?
ம்.
இன்றைக்கி வந்தாலும் வடிவேல் காமெடியை இன்றைக்கி வரைக்கும் டெய்லி லட்சக்கணக்கான பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. யூடியூப்லேயும் வீடியோலையும் ஃபேஸ்புக்லேயும் வடிவேல் இல்லாத நாளே கிடையாது. அதை எப்படி ரசிக்கிறான்? உங்கள் படத்துக்கு ஏன் வரமாட்டாங்கன்னா, நீங்கள் அன்னைக்கு கொடுத்த தரம் வேறு. வடிவேல் வந்து அன்னைக்கு இருந்த டீம் வேறு. நீங்கள் வந்து டீம் ஒர்க் ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அன்னைக்கு இருந்த டீம் வேறு. புரியுதா உங்களுக்கு? ஏன் சில டைரக்டருக்கு மட்டும் இளையராஜா பாட்டு ஹிட் ஆகுது, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது? இளையராஜா பெரிய ஆர்ட், பெரிய அவர் தான், எல்லா படமும் ஹிட்டு தான். இளையராஜா ஒரு மாஸ்டர்.
பட் ஆனால் சில டைரக்டரோட பண்ணது இன்றைக்கி வரைக்கும் காலத்துக்கு அழியாமல் 40 வருஷமாக மகேந்திரன் சாரோட பண்ணதும், மணிரத்னம் அவர்களுடைய ஃபஸ்ட்டு முன்னாடி பண்ணதும் ஏன் இப்போ ஏன் நிற்கிது?
படம் எல்லாம் முழு
ஏன் இன்றைக்கி வரைக்கும், இப்போ இன்றைக்கி வரைக்கும் பஸ்ஸில் போட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த ஜென்ரேஷன் வரைக்கும்.
கண்டென்ட் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்.
அவன் பிறக்கவே இல்லையே அந்த பாட்டை போடுறான்ல.
ஆமா.
அந்த டேரக்டருக்கும் அந்த காம்பினேஷன் இருந்தனால தான் ஹிட் ஆச்சு. சில டேரக்டரும் கேமராமேனும் பிரிஞ்சாலே படம் போங்கா போயிருக்கு. மியூசிக் டேரக்டரும் இந்த இப்போ ஆர் சுந்தரராஜன் வரிசையாக வந்துட்டார், மோகனை வச்சு படம் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் மோகன் படம் பூராமே இளையராஜா இருக்க வரை ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் அவருடைய வாய்ஸை மாற்றினாங்க, முடிஞ்சே. மோகனுக்கு டப்பிங் வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்த வரைக்கும் பக்காவாக போயிட்டு இருந்துச்சு.
ம்.
ஆனால் அதை மோகன் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தப்புன்னு தெரிஞ்சால் தானே அவர் ஒத்துக்குவார். அதுக்குள்ளே நம்ம போகல. பட் எப்படி படம் ஃபெயிலியர் ஆகுதுன்னு பார்த்தேன். இதை வச்சுட்டு நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டதுனால தான் மோகன் படம் ஓடலன்னு இல்லை. அவருக்கு என்றைக்கு வந்து டப்பிங் வாய்ஸ் முடிஞ்சோ அது ரசிகனுக்கு தெரியும்.
ம்.
அந்த ஸ்டைலாக குரல், அந்த மாடுலேஷனுக்கு பேசுகிறது, அது மோகனோட ஆக்ஷனுக்கு மோகனே பேச முடியல அப்படின்றத ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அப்போ அதை மாற்றும் போது ஓடாது.
சார் இன்னொன்னு என்னன்னா, நாங்க ஒரு 1000 பேரோட உழைப்பு இருக்கு, 1,00,000 பேரோட உழைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எமோஷனலா வந்து அட்டாக் பண்றாங்க. நாங்க இவ்வளவு
இல்லை, 1,00,000 பேரோட உழைப்பு இருக்கலாமா? நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு இருக்குல்ல.
ம்.
இப்போ கல் உடைக்கிறாங்க, புரியுதா உங்களுக்கு? கல் உடைக்கிறாங்க, அவரெல்லாம் வண்டியில் ஏற்றுறாங்க, அதில் லட்சக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க. அவர்களுக்கு எவ்வளோ கூலி தர்றான்? 300 500 தானே கொடுக்குறாங்க. 1000 பேரை வச்சு நீங்கள் தானே சம்பாதிக்கிறீங்க. 1000 பேர் கொடுக்குறீங்களா? 1000 பேருக்கு பிச்சை காசு மாதிரி கொடுக்குறீங்க. 500 1000 பேட்டா இதுதானே கொடுக்குறீங்க. அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? அசோசியேட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? சரி, படம் ஹிட்டானா எத்தனை பேர் அந்த கதையை உருவாக்குன அசோசியேட் டேரக்டருக்கும் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கும் கதை உருவாக்குவதற்காக உட்கார்ந்திருந்த அந்த டீமுக்கும் எனக்காக காசு கொடுத்துருக்கீங்களா? மனமும் வந்து அதுக்குள்ளெல்லாம் போகல, அது பிஸ்னஸ். அப்புறம் இவங்க ஏன் உட்காடுறாங்க போக வேணான்னு சொல்லுவாங்க. இப்போ இவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுவாங்க. அதுக்குள்ளே நம்ம போக விரும்பல. அதனால்
Sir end of the day இது ஒரு ப்ராடக்ட் தானே சார். மக்கள் தானே சார் முடிவு பண்றாங்க.
அதான் மக்கள் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறாங்க. பல பல ப்ராடக்டை கழுவி கழுவி ஊற்றுறாங்க, அது ஓடாமையாக இருக்குது. பல தவறுகள் சொல்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் மாஃபியாக்களோட ப்ராடக்ட் இருக்குது, அது ஏன் ஓடுது? அதை பற்றி பல பேர் கழுவி ஊற்றிட்டு தானே இருக்காங்க. நீங்கள் வந்து நல்ல ப்ராடக்டை கொடுத்தீங்கன்னா எந்த நாதாரியை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை.
ம். இவங்க என்னன்னா ஒரு செகண்ட் மாத்தி என்ன சொல்றாங்கன்னா, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், இவங்க எங்களை பேசி சம்பாதிக்கிறாங்கங்கிற ஒரு வாதத்தையும் வைக்கிறாங்க.
இல்லை, அதுக்குள்ளே நம்ம போனோம்னா அதை நம்ம பேசினோம்னா அவங்களுக்கு அசிங்கமாயிரும்.
ம்.
அப்போ இவன் சொல்லுவான், எங்கிட்ட பிச்சை எடுத்து தான் நீ பிழைக்கிற மக்கள்கிட்ட அப்படின்னு.
இப்போ எல்லாமே இது ஒரு பிஸ்னஸ் தான்.
ஆமாம், நீ போய் படம் எடுத்து வேற எங்கிட்டா போடு, மக்கள்கிட்ட தானே கொண்டு வரீங்க,
அப்போ அவங்களும் இந்த வார்த்தையை பேசக்கூடாது.
பேசுவாங்க. இது வந்து தப்பான வார்த்தை. அது வந்து நீங்கள் எங்களை வச்சு தான் நீ பிழைக்கிற, உன்னைய வச்சு தான் நான் பிழைக்கிறேன், இப்போ நீ யாரை வச்சு பிழைக்கிற, உனக்கு வானத்துலேருந்து கொட்டுதா காசு அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
கேட்கும்போது இவர்களால் பதில் சொல்ல முடியாது.
ஓகே சார். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனிநபரை தாக்குறாங்க, தனிநபரோட பர்சனல் எடுக்கிறாங்க, அது நடக்குதா நடக்கலையான்னு தெரியல, அதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு.
இல்லை, தனிநபர் தாக்குதல்ன்றது பொதுவெளிக்கோ இல்லை அந்த நபர் காவல்துறைக்கோ அந்த நபர் இதுக்கோ எதுக்கு மக்களை ஏமாத்துறான் அப்படின்றது பட்டவர்தனமாக தெரியாமலோ இல்லை நீதிமன்றத்திற்கு அந்த இது வராமலோ ஒரு விஷயத்தை போடுறது தப்பு.
ம்.
புரியுதா?
அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்.
இப்போ ஒருத்தர் வந்து இவர் கார் வேக வேகமாக ஓட்டுறாரு எப்போவுமே, இவர் ஆக்சிடெண்ட்டில் செத்துருவார் அப்படின்னு சொல்கிறது தப்பு. ஆனால் அதே நம்பருக்கு கொண்டு போய் காரை மோதிட்டான்னா, இதை தான் நினச்சோம், இந்தா மோதிட்டான்ல, கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு, 2 பேரை கொண்டு விட்டான் பிளாட்ஃபாரத்தில் படுத்திருந்தவனே அப்படின்னு பேசுகிறது செய்தி.
எஸ். ம்.
இவன் வேக வேகமாக ஓட்டுறான், என்னைக்காவது பிளாட்ஃபாரத்தில் ஏற்றி ஒரு 4 பேரை கொல்ல போகிறான், இல்லை 4 காரை உடைக்க போகிறான் அப்படின்னீங்கன்னா அது அனுமானம், அதை போடக்கூடாது. சரியா? ஸோ வந்து இப்போ நீங்கள் ஒரு படம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம், இந்த படம் பூங்காயிரம் ஓடாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது, அது தப்பு. இண்டிவிஜுவல் அட்டாக் பண்ணாமல் யாரும் இருக்காங்களான்னா இல்லை. எந்த தொழிலாக இருந்தாலும் ஒரு 10லேருந்து 20% இல்லை 25% திருட மொல்ல மாதிரி முடிச்ச வீக்கி இருக்க தான் செய்வான். அது யூடியூப்னு இல்லை, ஃபேஸ்புக்குன்னு இல்லை, சோசியல் மீடியான்னு இல்லை, சினிமான்னு இல்லை. சினிமாவில் எல்லாம் யோக்கியமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
சினிமா
இல்லை நகைச்சுவை நடிகர்கள் எல்லாம் நல்லவர்களான்னு ஒரு கேள்வி வரும். ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கவங்களா நல்லவங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. அது யாருமே ஒத்துக்க முடியாது, ரைட்டா? ஸோ அது எல்லா இதுலேயும் தான் இருக்குது. எல்லா இதுலேயும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. சினிமாவில் நல்லது 75% இருக்குது, அதிகமாகவே இருக்குது. நல்ல படங்கள் இருக்குது. ஏன்னா விஷால்லாம் நல்ல நடிகர், வெளியே எப்படியோ பேசுவார் வைப்பார்னாலும் வடிவேல் மாதிரிலாம் ஒரு ஆக்டர் வந்து இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இந்த நூற்றாண்டில் எவனும் பிறக்கவே இல்லை. நடிகர்கள் பிறந்திருப்பான், நடிப்போடு சேர்த்து பல்கலை வேந்தர் அவர். பாட்டு பாடுவார். இப்போ ஒரு நகைச்சுவை நடிகர் இப்போ சந்திரபாபு பாட்டு பாடுவார், டான்ஸ் ஆடுவார்,
காமெடி பண்ணுவார்.
காமெடி பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார், தத்துவங்களே சொல்லிட்டு இருந்தார். அதற்கு பிறகு அதை விட அதிகமாக ஏன்னா மக்களுடைய பல்சை சொன்னவர் வடிவேல். இன்றைக்கி வரைக்கும் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும், பெரிய பியூரோக்ராட்ஸ் வரைக்கும் வடிவேலை ரசிக்கக்கூடிய ஆட்கள் தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து இப்போ இவர் ஒரு கொலை பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோ, ஒரு உதாரணத்துக்கு ஒரு இந்த மாதிரியான ஒரு ஃபெமிலியரான ஆள். இந்த விஷயத்தில் தான் இன்னொரு பையனை பற்றி கூட நம்ம போட்டிருந்தோம். அதுதான் சொல்கிறோம், நல்லவன் உதவி செய்கிறான்னு இருக்காங்க, அவன் கொலை பண்ணிட்டானாலும் என்ன இந்த நாட்டில் கொலையே நடக்கலையா, இவர் பண்ணது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதான்னு கேட்பாங்க. இது ஒரு நார்சிஸ்ட் மென்டாலிட்டியோடைய மேக்கிங் இது. ஸோ அந்த மாதிரி விட்டுற முடியுமா? சட்டம் விட்டுருமா? போலீஸ் விட்டுருமா? அப்படி வரும்போது அதை விமர்சனம் பண்ண தான் பண்ணுவாங்க. அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ஓகே சார், கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.